Hi hello friends, welcome to the my channel. ஒரு 4 நாளாக வீடியோ போட முடியல, கோச்சிக்காதீங்க. எங்கள் ஊரில் ஒரு 2 டெத்து, அதனால் வந்து வீடியோ போட முடியல, கோச்சிக்காதீங்க. இந்த 4 நாளில் பார்த்தீங்கன்னா 2-3 சம்பவம் நடந்துருச்சு கூப்பில். சரி, அதை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கீழே இருக்க ரெட் கலரை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம கூப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒயிட்டோட 2 சிக்கும் வந்து இறந்துடுச்சு. இது வந்து மறுபடியும் 2 எக்கு வச்சிடுச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது 2 எக்குமே வச்சிடுச்சு. இதோட 2 சிக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டுமே கீழே விழுந்து செத்து கிடந்துச்சு. என்னன்னு தெரில. ஒன்றுக்கு தான் வந்து கண்ணில் ப்ராப்ளம் இருந்துச்சு, அது கிளியர் பண்ணிட்டேன், க்யூர் பண்ணிட்டேன். அதை ஒரு குஞ்சு நல்லா இருந்துச்சு மேலே, அது எப்படி செத்துன்னு தெரில. நான் 2-3 நாளாக பார்க்கவே இல்லை குண்டையை. அந்த மாதிரி தான் குள்ளே கீழே விழுந்து கிடந்து செத்து அப்படியே புழு வச்சுருந்துச்சு. என்ன காரணம்னு தெரியலை. அதோட தீனி சரியாக அடிக்க மாட்டேன்து மேலே, சின்ன புறாங்கிறனால வந்து தெரியலை. அதுக்காக தான் ஒரு அடல்ட்டான புறாவை வந்து பேர் பண்ணால் வந்து கரெக்டாக சிக்கு பொறிச்சாலும் கரெக்டாக காப்பாற்றும். இந்த மாதிரி சின்னதெல்லாம் சேர்ந்ததுனாலே அது வந்து சிக்கை வந்து காப்பாற்றாது சரியாக. இதோட சிக்கெலாம் வந்து பறந்துருக்க வேண்டியது, ரொம்ப சின்னதாகவே இருந்துச்சு. அந்த அடுத்த செட்டு தான் வந்து ஓரளவு தேத்தும். இந்த செட்டு அவ்வளோதான். இப்போ ஓரளவு தேறி இப்போ தெரிஞ்சிருந்துருக்கும் அது கொஞ்சம் ஓரளவு. நான் கருப்பு வந்து போனாட்டி சிக்கு பொறிச்சதை காட்டியிருந்துருப்பேன். 2 சிக்கு மேலாம் இருக்குது. ஒன்று வந்து தாய் மாதிரி பிளாக் கலர் வந்து அது மாதிரியே தலையில் ஒயிட்டு வரும், முதுகிட்ட ஒரு ஒயிட்டு வரும். இது வந்து பியூர் ஒயிட்டு மேலு. இந்த சிக்கு பெல்ஸு வருது இதுக்கு, அதுக்கு பெல்ஸு இல்லை. ஃபாதர் ரீஜனில் வந்துருக்கும் இருக்கு இந்த வாட்டி. இப்போ இந்த 2 சிக்கும் பறக்க ஆரம்பிச்சிருச்சு, கொண்டையோட 2 சிக்கும். இது ஒன்று, இந்த ஒன்று வந்திருக்கு. இது இந்த வாரம் எண்டில் வந்து சிக்கு பொறிச்சிரும் கொண்டை. அப்புறம் இதெல்லாம் பொறிச்சிரும் இன்னும் 2 வாரம், ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாத்துக்கனோட 2 சிக்குமே எல்லாம் இருக்குது. இதுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை. அதாவது ஒரு மெச்சூர் உள்ள புறாவுக்கும் மெச்சூர் இல்லாத புறாவுக்கும் இதான் டிஃப்ரெண்ட். இதோட சிக்கை பாருங்க, தெளிவாக இருக்கா? அது மாதிரி இருக்கணும் குஞ்சுனா. ஏதோ பிரச்சனை இல்லாமல் இல்லை, நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. ஒரு 2 செட்டு 3 செட்டு பொறிச்சாதான் வந்து புறாவுக்கு வந்து அந்த மெச்சூர் வரும். அது வரைக்கும் அதோட சிக்கெலாம் வந்து கொஞ்சம் ஹெல்த் இல்லாமல் தான் இருக்கும். இப்போ இதோட சிக்கே அப்படி தான் இருந்துச்சு. நம்ம இந்த கொப்பி இருக்குல்ல, அந்த கொப்பியோட பார்த்தீங்கன்னா இது அங்கே இருக்கும்போது பொறிச்ச 3 செட்டு அங்கே பொறிச்சிச்சு, 3 செட்டுமே செத்துடுச்சு. இங்கே வந்து 2 செட்டு பொறிச்சு 2 செட்டுமே இறந்து போயிடுச்சு. 3ஆவது செட்டு தான் இங்கே வந்து கொஞ்சம் உயிர் பொழைச்சிருக்கு, அந்த கருப்பு 2.
இந்த இருக்கு பாருங்கள், இந்த கருப்பு ஒன்று, இதோட பேர் வந்து அங்கே அடையுது. இது ரெண்டு இதை பொழைச்சிக்கிட்டு. இப்போ இதோட நாலாவது செட்டு வந்து இங்கே இருக்குது. இதோட முட்டை தான் போனாட்டி மாற்றி அங்கே வச்சோம். இதோட ரெண்டு சிக்கன் தான் இருக்குது. இது ரெண்டும் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு வந்து சளி பிடிச்சிக்கிட்டு, இந்த ஒயிட்டு இருக்குது பாருங்க, தலையில் ஒயிட்டு பிளாக் அண்ட் ஒயிட் இருக்குல்ல, அது இந்த பின்னாடி இருக்குல்ல, நான் கூட அது ஃபாதர் மாதிரியே பொறிச்சிருக்குன்னு, அதுக்கு சளி பிடிச்சிக்கிட்டு அதை க்யூர் பண்ணணும், இல்லாட்டி செத்து போயிடும். அப்புறம் இதோட ரெண்டு சிக்கன் நல்லா இருக்குது. ஒன்று வந்து பெல்ஸு பிளாக், அது சூப்பராக இருக்குது, ஃபீமேலு. வேறு பாருங்க. இது வந்து மேலு ரெட் கலரு, பெல்ஸு கிடையாது. இது நல்லா இருக்குது. இதுவும் மறுபடியும் எக் வச்சிடுச்சு. ரெண்டு எக்கும் கூடு கட்டாமல் எக் வச்சிடுச்சு. இது கட்டின கூடு எல்லாத்தையும் இந்த கருப்பு எடுத்துக்கிட்டே இருந்துச்சு. எப்படியும் ஓரளவுக்கு கூடு கட்டி எக் வச்சிருக்கு. ரெண்டு எக்கும் வச்சிடுச்சு. இந்த கருப்பு இது ஒத்த தான். அப்புறம் இது இதெல்லாம் நல்லா பெரிய புறா போயிட்டு இதெல்லாம். அப்புறம் அதே இது இன்னும் மறுபடியும் எக் வைக்கலை, கூடு கட்டிடுச்சு ஃபுல்லாக, எக் வைக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு செட்டு தானே, இது தெரியலைன்னு ஓரளவு விவரம் தெரிஞ்சால் எக் வைக்கும். அதான் இது வந்து எக் வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். வந்து போனாட்டி ஒரு வாட்டியும் ஒரு எக் தான் வச்சிச்சு, அதுக்கு மாற்றி வச்சோம். எக் வச்சுன்னு குந்தி இருந்துச்சு. பாப்போம் கொஞ்சம் லேட்டாக எக் வைக்கும். இது பார்த்தீங்கன்னா இது 2 வாரம் ஆயிடுச்சு, அடுத்த வாரம் பொரிச்சிரும். அப்புறம் எல்லாம் ஒத்த தான், எல்லாத்தையும் கொடுக்க போகிறேன். அந்த சின்ன செட்டு எல்லாத்தையும். இந்த சிவப்பை கொடுத்துட்டேன். இந்த கருப்போட ஜோடி இருக்குல்ல, கொண்டோட ஃபஸ்ட்டு செட்டு சிக்கு. இது மேலே ஃபீமேல் வந்து ஒரு பையன் கேட்டான் அன்னைக்கு, பக்கத்து ஊர் தான், சின்ன பையன் தான், கேட்டுக்கிட்டே இருந்தான். சரி கொடுத்தா ஒடியாந்துண்டா ஒடியாந்துண்டா அப்படிங்கிற கேட்க மாட்டாங்களாம். சரின்ட்டு கொடுத்துட்டேன். போனாட்டியும் அந்த செட்டில் இந்த லக்கியோட 2 சிக்கு இருக்கு பாருங்க, இது ஒன்று இது ஒன்று, இது ரெண்டையும் வச்சுக்கிட்டு இந்த பிளாக்கு இது, அப்புறம் இந்த ஒயிட்டு, இது மேலு, இதோட ஜோடி வந்து இதாக இருக்கு பாருங்க. இது வந்து வெள்ளைக்கண்ணு மாதிரியே இருக்குது. கண்ணு பார்த்தீங்கன்னா வெள்ளையும் கருப்புமா இருக்குது, கலர் மாறுது ஃபுல்லாக. அப்புறம் இது மேலு, அப்புறம் இந்த கருப்பையும் கொடுக்குறது தான். இந்த கருப்பு, இந்த பிளாக்கு, இதோட ஜோடி அது கொடுக்க போகிறேன். இதை வச்சுப்போம், இது வேணால் நம்மளது இல்லை, அந்த பையனுது, அதனால் இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போட முடியல ஒரு 2-3 நாளாக கோச்சிக்காதீங்க. முன்னாடி மாதிரி வியூஸ் வர மாட்டேங்குது. நம்ம வீடியோக்கு முன்னாடி போட்டோம்னா ஒரு 2 நாளைக்குள்ளே 1000 வியூஸ் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. எல்லோரும் ஒரு எனக்கு வந்து ஏதாச்சும் சப்போர்ட் பண்ணால் தான் வந்து அடுத்தடுத்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்காட்டி டிஸ்லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, bye.